Hi friends, welcome to Jaya's Garden. என்ன சீடெல்லாம் நிறைய இப்படி போட்டு கடை எதுவும் ஓப்பன் பண்ண போகிறேன், சீடெல்லாம் சேல்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க இதெல்லாம் பார்த்துட்டு. சரி, அது என்ன நான் உங்களுக்கு சொல்லதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கடை போடுற அளவுக்கு நமக்கு சீடு அனுப்பக்கூடிய உறவுகள் 1 2 3 கிடையாதுங்க, ஆயிரக்கணக்கான உறவுகள் இருக்காங்க Jaya's Garden ஃபேமிலியில். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் போடக்கூடிய எந்த ஒரு வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா எனக்கு அதனால் நன்மை அப்படிங்கிறத விட உங்களுக்கு இதனால் நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் Jaya's Garden சேனலோடையும் Jaya's Garden புலனக்குழுவோடையும் இணைந்து இருக்கும் பொழுது இது மாதிரி உறவுகள் வந்து என்னைய வந்து அன்பு அப்படிங்கிற மலையில் எல்லாரும் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா எவ்வளவோ விஷயங்களை கிஃப்டாக கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு பிடிச்சது இந்த சீடு அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் கொடுத்து அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் திக்கு முக்காட வைக்கிறாங்க. அந்த திக்கு முக்காடெல்லாம் நினஞ்சி நான் உங்களுக்கு இதெல்லாம் ஷேர் பண்ணுவேன். அதனாலேயே நீங்கள் வந்து சேனலோடு இணைந்து இருக்கணும், ஒரு இடத்த கூட மிஸ் பண்ணாமல், ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். சரிங்களா? முதல்ல இது யார் அனுப்புனாங்க, இவ்வளோ விதைகள் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கீங்கள. லோகமேரிங்கிற சிஸ்டர் தான் அனுப்பி விட்டாங்க. சாரி, தப்பாக சொல்லிட்டேன், லோக நாயகி அப்படிங்கிற சிஸ்டர் நமக்கு அனுப்பி தந்திருக்காங்க. அவங்க நமக்கு ஒரு மிக நீண்ட ஒரு கடிதம் எழுதி தந்திருக்காங்க. அந்த கடிதத்தில் அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பு, அவங்க நம்மளோட வீடியோவுக்கு கொடுக்குற சப்போர்ட் எல்லாத்தையுமே அதில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு நிமிஷம் அந்த லெட்டரை படிக்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக என்னுடைய உடன் பிறந்த ஒரு சகோதரி எனக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சுது. உண்மையாக thank you, thank you Loganayaki sister. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப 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 நான் கடமைப்பட்டிருக்கேன். இப்படி ஒரு சகோதரி எனக்கு தினம் தினம் இப்படி இந்த மாதிரி 4-5 சகோதரிகள் கிடைக்கிறாங்க. அந்த வகையில் லோகநாயகி சிஸ்டரும் என்னுடைய உடன்பிறவா சகோதரியாக நினச்சி நான் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறி விதைகளை, பூ விதைகளை நமக்கு அனுப்பியிருக்காங்கங்க. அதில் என்ன அப்படின்னா, எனக்கு மட்டும் என் மேலே அன்பாக இருக்காங்க, எனக்கு மட்டும் ஒன்று அனுப்பி விடலாம் அவங்க. ஆனால் எவ்வளோ அனுப்பியிருக்காங்க பாருங்களேன் ஒவ்வொன்றுலையும். இதே மாதிரி நம்ம சிறகவரை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் காலியாயிடுச்சு. சாரி, தம்பட்டை அவரை. சிறகவரை வந்து ஏற்கனவே ஒரு சிஸ்டர் கொடுத்தது இன்னுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அது போக இவங்க 2 பேக்கெட் அனுப்பியிருக்காங்க. இங்கே பாருங்க, சிறகவரை பச்சை வந்து 2 பேக்கெட்டு அனுப்பியிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம கொடுக்குறோம். தம்பட்டை அவரை அவங்களும் ஒரு பேக்கெட் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்க ஒரு பேக்கெட். நிறைய பேர் கேட்டு அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் இல்லைன்னா அவங்களுக்கு மனசு கஷ்டப்படுமேன்னு சொல்லிட்டு என் வீட்டில் இருந்த என்னுடைய தோட்டத்தில் இருந்த மொச்சை, கருப்பு மொச்சையை நான் அதுக்கு பதிலாக போட்டு விட்ருந்தேன். இப்போ என்னென்ன இவங்க அனுப்பியிருக்காங்க, இவ்வளோ எப்படிங்க, அதாவது நான் இன்னும் கொடுக்கலாம் கொடுக்கலாம், ஒரு 2 மாதத்துக்கு இந்த விதைகளை ஷேர் பண்ணலாம் போல் என்னுடைய உறவுகளுக்கு, நம்முடைய Jaya's Garden ஃபேமிலிக்கு இதெல்லாம் நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நாளைக்கு நமக்கு கவர் அனுப்பி நாளைக்கு நான் பேக் பண்ணுவேன் பாருங்களேன், அவங்க உண்மையாகவே லக்கியஸ்ட் பர்சன் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த காய்கறி விதைகள் எல்லாம் இதில் வந்து பூ விதைகள் அனுப்பி தந்திருக்காங்கல்ல, அது வந்து நான் தான் வச்சுக்க போகிறேன், சரிங்களா? ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரு 2 2 கிழங்கு அந்த மாதிரி தான் இருக்குது, வேறு வேறு, அதனால் அதெல்லாம் நான் வச்சுக்க போகிறேன். காய்கறி விதைகள் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி தரப்போகிறேன். ஸோ இந்த வாரம் அனுப்பி தந்தவங்க உண்மையாகவே ரொம்ப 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 லக்கியஸ்ட் பர்சன், சரிங்களா? இப்போ நம்ம என்னென்ன விதைகள் அனுப்பி தந்திருக்காங்கங்கிறத பார்க்கலாமா? ஏன் வந்து நான் ஷார்ட்ஸாக போடாமல் நான் வந்து லாங் வீடியோவாக போடுறேன்னா இவ்வளோத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லணும் இல்லையா, அதனால தான், சரிங்களா? நாளையிலேருந்து இந்த விதைப்பகுதி இருக்குங்க. இது வந்து பச்சை கலரில் உள்ள வெண்டை, நாட்டு வெண்டை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து நம்ம அந்த இதில் கொடுப்பாங்க தெரியுமா, அதிலிருந்து வாங்கினாங்களாம். அது என்ன, நம்ம வேளாண்மை துறையில் கொடுப்பாங்கல்ல அந்த சீடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து சிவப்பு வெண்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு ஒவ்வொருத்தர்ட்டையாக கேட்டு இன்னும் யாருமே எனக்கு அனுப்பி தராத ஒரு ரகம் இது என்ன அப்படின்னாக்க ரோஸ் கலரில் இருக்கக்கூடிய பிங்க் அவரைக்காங்க. எனக்கு என்னமோ தெரில, அதில் சமைச்சு சாப்பிடணுங்கிற ஆசையை விட நம்ம வீட்டில் வந்து அது காய்ச்சி அப்படி சவப்பாக கிடந்தா பார்க்க அழகாக இருக்கும் இல்லையா, அதனால நான் ஆசைப்பட்டேன். எவ்வளோ அவரை தந்திருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் இருக்கிறது வந்து குட்டை சுரக்காய், சரிங்களா? அது கொஞ்சம் இருக்குது. குட்டை சுரக்காய் இல்லை இல்லை, இது வந்து 2 அடி வரக்கூடிய சுரக்காய், அது வந்து கொஞ்சமாக நமக்கு அனுப்பி தந்திருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமந்தி, மஞ்சள்னு தான் நினைக்கிறேன், மஞ்சள் கலர் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டை சுரக்காய், அது வந்து கொஞ்சம் நிறையவே நமக்கு அனுப்பி தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தம்பட்டை அவரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மிதிப்பாகல்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, அது உள்ள என்னன்னு எடுத்து திறந்து பார்த்துடலாம். பச்சை பாகல் வந்து பெருசுங்க, அது ரொம்ப நீளமாக இருக்கக்கூடியதான். அதுக்கப்புறம் இது வந்து தூதுவளை, சரிங்களா? அதுக்கப்புறம் சிறகவரை பச்சை கலர் 2 பாக்கெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரி சீடுங்க. இவ்வளவும் வந்து காய்கறி விதைகள். இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் அமர்ல் இல்லையாங்க, 3 கிழங்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வைக்க போகிறோம் இதை. இனி வருங்காலங்களில் பூக்கள் வந்து நிறைய நம்ம வீட்டில் பார்க்கலாம். ஏன்னா அன்பு உறவுகள் நிறையவே நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவதுங்க இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும். நிறைய பேர் வந்து, நிறைய பேர் கிடையாது, ஒரு சில பேர் வந்து என்னை பற்றி சொல்கிறாங்க. அவங்க 10 பேருக்கு 20 பேருக்கு சீடு கொடுத்துட்டு 1000 பேருக்கு கொடுத்தேன், 4000 பேருக்கு கொடுத்தேன்னு சொல்லி இப்படிலாம் நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை வந்து வலிச்சாலும் இதெல்லாம் ப்ரூஃப். அதனால தான் நான் வந்து லாங் வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். நான் நாடகம் ஆடலை அப்படிங்கிறத வந்து ஒரு சில பேருக்கு, என்னுடைய உறவுகள் 22,000 பேரும் என்னை நம்புறீங்க, எனக்காக நிறைய பரிந்து பேசுகிறீங்க, என்னை ரொம்ப வந்து எனக்கு வந்து ஆறுதலாக எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கெல்லாம் நான் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். ஒரு சில பேர் அந்த அன்பையும் நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவையும் பார்க்க பொறுக்காமல் அந்த மாதிரி பேசுகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறது, இங்கே பாருங்களேன், இவ்வளோ சீடை 10 பேருக்கு எப்படிங்க ஷேர் பண்ண முடியும்? கண்டிப்பாக ஒரு ஆளுக்கு 2 விதைகள் போட்டாலும் ஏற்கனவே இது மாதிரி ஒரு பாக்கெட் அனுப்பி தந்தாங்க இல்லையா, அதுவே இன்னும் காலியாகலை. ஸோ இதுக்குள்ளே நூற்றுக்கணக்கானலாம் இருக்காதுங்க, அதை விட அதிகமாகவே இருக்கும் ஒவ்வொரு பாக்கெட்லேயும். ஸோ அப்போ இப்போ ஒரு ஆள் இவ்வளோ அனுப்பி தராங்க அப்படின்னா இதையே நான் ஒரு 400-500 பேருக்கு அனுப்பிடுவேன். அடுத்து ஒரு செட் இதே மாதிரி இன்னும் அனுப்பி தந்தேன். எங்கள் வீட்டில் தாம்பழம், பெரிய தாம்பழம் வச்சுருக்கேங்க. அது மாதிரி ஒரு 6-7 தாம்பழம் எங்கள் வீட்டில் இருக்குது. அந்த 7 தாம்பழத்தில் இந்த மாதிரி தரக்கூடியதெல்லாம் போட்டு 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 அப்படியே பாக்கெட்டோடயே வச்சுருப்பேன். யார் என்ன கேட்டாங்களோ கடை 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 கடைன்னு அதில் ஒரு சீடு 2 சீடு மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் போட்டுறேன். ஸோ இதே மாதிரி அனுப்ப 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 எனக்கு கைக்கு வந்ததெல்லாம் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் என் தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு நான் வந்து 4000 பேருக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் அது வந்து நான் வந்து பொய் சொல்கிறேன் அப்படிங்கிறது அப்பட்டமான ஒரு நாடகம் அப்படின்னு நீங்கள் சொன்னால் நான் நம்பிடுவேன், எல்லாரும் நம்பிடுவாங்க. பட் இது அப்படி கிடையாதுங்க. தினமும் ஒரு 4-5 கொரியர் வருது. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ பெரிய பாக்ஸில் வந்துச்சு தெரியுமா? 1.75 கிலோ இது வெயிட்டு மட்டும் இருந்திருக்குங்க. 1.75 கிலோனா கட்டாயம் வந்து 150 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் வரைக்கும் கொரியர் சார்ஜ் அவங்க பே பண்ணியிருப்பாங்க. அது போக இவ்வளோ சீடு, அது போக இவ்வளோ பேக்கெட், இதுக்கெல்லாம் காசு செலவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 250 ரூபாய் அவங்க எனக்கு செலவு பண்ணியிருக்காங்க. அவங்கள நான் பார்த்ததில்ல, இது வரைக்கும் நான் பேசினதில்லை. நமக்கு அவங்களுக்கும் அந்த அளவுக்கு பழக்கமே இல்லை. இவங்க அனுப்புவாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஒரே ஒரு தடவை ஏதோ ஒரு மெசேஜில் வந்து நான் அவங்களோட தொடர்பு, அவ்வளோதான். எனக்கு இவ்வளோ அனுப்புவாங்க அதெல்லாம் தெரியும். இதே மாதிரி எவ்வளவு உறவுகள் அனுப்பியிருக்காங்க. அப்போ அத்தனையும் நான் என்னங்க பண்ண முடியும்? என் தோட்டத்தில் வைக்கிறதுக்கு ஒரு செடி 2 செடிக்கு மேலே தேவையில்லைல்ல. அப்போ நான் இதெல்லாம் மக்களுக்கு தானே கொடுப்பேன். அப்போ 4000 பேருங்கிறது நம்பக்கூடிய விஷயம் தானே. அதனால் உங்ககிட்ட ஒரு சின்ன விளக்கம் எனக்கு. அதனால் நீங்கள் நம்புவீங்க எல்லாரும் என்னைய, அப்படி தெரியும். இருந்தாலும் இந்த கவலையை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ரெயின் லில்லியில் கத்திரிப்பூ கலராங்க. நம்ம வீட்டில் வந்து ஒயிட் வித் பிங்க் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் லைட்டு பிங்க் பால் ரோஸ் மாதிரி இருக்குது. இது வந்து கத்திரிப்பூ கலராங்க. அப்புறம் பியூர் ஒயிட்டு கூட நம்ம வீட்டில் இருக்குது. அப்போ இல்லாததை பார்த்து அனுப்பியிருக்காங்க பாருங்களேன். அதுக்கப்புறம் ரெயின் லில்லியில் இது வந்து சிவப்பு கலராங்க. ஆரஞ்சு கலரும் சிவப்பு கலரும் அனுப்பியிருக்காங்க. நேற்று ஒரு சகோதரி வந்து ஒயிட் கலர் அனுப்பி தந்தாங்க. ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து ஒரு பிஸ்கட் கலரும் இன்னொன்று வந்து ஆரஞ்சுலேயே ஒரு லைட் ஆரஞ்சு மாதிரி ஒரு கலரும் இருக்குது. அது வந்து நம்ம ஒரு கிவ் அவேல ஜெயிச்சு வாங்கினது.
அது போக தேவி சிஸ்டர் கொடுத்தாங்க. இப்படி எல்லாருமே இப்போ நேற்று வந்து கொடுத்தது வந்து கவிதா சிஸ்டர் வந்து ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. இப்படி நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. வர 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 நான் என்னங்க பண்ண போகிறேன், எல்லாத்தையுமே உங்களுக்காக தானே கொடுக்க போகிறேன். ஸோ என் உறவுகள் நீங்கள் தொடர்பில் இருங்க. நிறைய நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு நம்மளோட சேனலை அறிமுகப்படுத்துங்க. நம்ம மட்டும் அனுபவிக்கக்கூடாது, நம்மளோட உறவுகள் அத்தனை பேரும் இந்த விஷயத்தை சொல்லுங்கள். இவங்களுக்கு நிறைய பேர் கொடுக்குறாங்க, அதை ஃபுல்லாக நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு செல்ஃப் அட்ரஸ் கவர் மட்டும் அனுப்பி வைக்க சொல்லுங்கள். நான் வந்து கேட்குறது எதுவாக இருந்தாலும் நான் சொல்லியிருந்தேன் 25,000 சப்ஸ்கிரைபர் வந்தோடனே 25 பேர் கொடுக்குறேன். ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க, அக்கா அந்த இதை கைவிட்டுருங்க, வேணாம், நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும், எப்போதும் கொடுக்கணும் நாங்கள். ஸோ அதை நான் கைவிட்டுட்டேன். அது மாதிரி இது கொடுக்கணும் அது கொடுக்கணும்லாம் இல்லாமல் இப்போ இருக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் எல்லோரும் இப்போ வந்து என்கிட்ட ஆசைப்படுறது என்ன அப்படின்னா, அதிகமாக வந்து என்னோடய தோட்டத்தில் பூச்செடிகள் வேணும்னு ஆசைப்படுற அதே உறவுகள் எங்களுக்கு காய்கறி விதைகளை கொடுங்கன்னு ஆசைப்படுறாங்க. ஸோ நான் காய்கறி விதைகளை அதிகமாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கு காரணம் நீங்கள் எல்லோரும் மட்டும்தான். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு, நீங்கள் எனக்கு அன்பாக அனுப்பி தர்ற இந்த உதவிகள், இந்த அன்பு, இது மட்டும்தானே தவிர என்னால் எதுவுமே கிடையாது. எல்லாமே நீங்கள் மட்டும்தான். இந்த 22,000 23,000 உறவுகள் வந்ததுக்கும் நீங்கள் மட்டும்தான் காரணம். இனி அதிகமான உறவுகள் எனக்கு வரப்போகிறாங்கன்னா அதுக்கும் நீங்கள் மட்டும்தான் காரணம். இந்த நேரத்தில் லோகநாயகி சகோதரிக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் முடிச்சுக்கிறேன். Thank you, thank you so much.